வாழ்க வளமுடன். ஹாய்.
ம்.
ம். ம். అయిపోయిందా? అది మార్చినావా?
మార్చావు.
சரி, మార్చుకో తీస్తా. నెక్స్ట్ నన్ను మళ్ళీ నన్ను తీసేది.
ம்.
கவிதாக்கு கெவிதான்னு போட்டிருக்கீங்கப்பா. சாப்பிட்டீங்களா? தனி ஒருவன் புறம்போக்கு சொல்ல முடியாதுடா நாயே. வெளில போடா.
போ, தனியா போய் கடல்ல உழுந்து சாவு.
போடா சாவுடா போடா.
ஆ.
ஏங்க தெலுங்கு தெரிஞ்சா என்ன தமிழ்ல பேசக்கூடாதா என்ன? டுடே புரியல. பேரை முதல்ல ஒழுங்கா வச்சுட்டு வந்து அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. SK hi. Hi Bhaskar. வணக்கம் பிருந்தா சிஸ்டர், welcome. என்ன சாப்பிட்டீங்க பிருந்தா சிஸ்டர்? ஹலோ விவசாயி brother, welcome. Rice sambar with பொரியல். நம்ம வீட்டில் தக்காளி தொக்கு. ஆமாம் முத்துராஜ், என்ன இப்போ அதுக்கு? திருப்பதிங்க. சொன்னா நீங்கள் இல்லைன்னுவீங்க, எதுக்கு வம்பு? மாமா எங்க? மாமா வந்து கேஸ் தீந்துருச்சா மாத்திக்கிட்டு இருக்காங்க. வணக்கம், வந்தன, நமஸ்காரம் அனைவருக்கும். நானும் ஜலகண்ட், என்னையும் ஃபாலோ பண்ணுங்க. ஜலகண்டா என்னது?
Oh legend. Oh God. Hi Mari. இனி இரு வணக்கமுங்கோ. வணக்கமுங்கோ. டேடி ஓ எஸ்கே, எங்கப்பா போனீங்க இவ்வளோ நாள்? இப்பா சுமார் 4-5 மாசமா ஆள்ல காணோம். குழந்தை பிறந்ததுன்னு சொன்னீங்க, அதோட போனீங்க, ஆளையே காணோம். தளபதி எப்படி இருக்கீங்க? Welcome. நல்லா இருக்கீங்களா? நீங்க திருப்பதி கோவிந்தா கோவிந்தா. இல்லம்மா, நான் தான் சொன்னேனே சென்னைன்னு சொல்லி. அக்கா ஸ்பேனர் யாருப்பா அது? மகேஷ் ஹாய் கணேஷ். ஆமா, இங்க ஒரு எஸ்கே வந்திருக்காருமா. ஃபைன், நானும் நல்லா இருக்கேன் எஸ்கே. ஹாய் நிதிஷ். எங்க போனீங்க? எஸ்கேன்னா யாருக்கா? இங்க ஒருத்தர் வந்திருக்காருப்பா எஸ்கேன்னு, அவரை சொன்னேன்ப்பா. என்ன நீ போய் சாவு. கவிதாவா அரகுற போய் சாவு போ. எங்க ஒன்னானது தும்ப பூவில் தூக்கு போட்டு சாவு, இல்லை ஏதோ பண்ணு. எங்களுக்கு என்ன வந்தது? ஏ புறம்போக்கு சேனல் வச்சிருக்க நாயே, அங்கே வச்சுட்டு இங்கே வந்து கமெண்ட் போறவங்கள வெக்கமா இல்லை புறம்போக்கு.
எந்த சேனல் அது?
அது என்னது இது வர டிஓடி அதுக்குள்ள இது வச்சுட்டாங்க, டைம் அவுட் கொடுத்தாச்சு. நீங்கள் தான் ஒர்க்கு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் லைவ் வந்து ஒரு மாதம் மேலே ஆகுது எஸ்கே.
இந்த சேனல் சேனல் வச்சிருக்கிறவன் தான் கெட்ட எண்ணம் புடிச்சுன்னு அலையிறானுங்க.
அப்படியா? சரண்யா நேம் எஸ்கேவா? ஓ ஓ.
ஏன் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஃபேக் ஐடியில வந்து கமெண்ட்.